சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
என் பேர் ஸ்ரீரங்கம் சார். நம்ம யூஸ் பண்ணுற விவசாயிகளை நீங்களும் ஒருத்தருங்க, ரெகுலராக யூஸ் பண்ணுறதில்ல. உங்கள்
என் பேர் Kandhasamiங்க. அப்பா பேர் பெரியா கவுண்டர். கூவலூர் தாழைக்கும்புதூர் கோவலூர் கிராமங்க, கோபி தாலுக்கா. ஒரு 5 ஏக்கராவுக்கு ஒரு 6 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிறேங்க.
நம்மக்கிட்ட என்னென்ன யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க சார்? எது எதுக்கு யூஸ் பண்ணுறேன்?
நம்மகிட்ட இந்த கோல்டு ஜெல்லுங்க, அப்புறம் இந்த யூமிக்கி, அப்புறம் சர்க்கா ஜெல்லிங்க.
அது சர்க்கா. சரி சார், இப்போ நம்மக்கிட்ட என்னென்ன கிராப் இருக்குங்க, என்னென்ன பயிர் பண்ணிட்டு இருக்கீங்க?
பயிர் வாழைங்க 2 ஏக்கரா, மஞ்சள் 1 ஏக்கராவுங்க, பாக்கு பிள்ளை 1.5 ஏக்கரா, தென்னை மரம் 2 ஏக்கராவுங்க.
இப்போ நமக்கு எல்லாத்துக்குமே நம்மளுக்கு பயன்படுத்துறீங்களா சார்?
பயன்படுத்திட்டு இருக்குதுங்க.
சார் எப்படி சார் நமக்கு எப்படி ஃபீல் பண்ணுறீங்க, எந்த மாதிரி உங்களுக்கு?
வச்சுங்க மடியும் இயற்கை உரமும் பண்ணிட்டு இருக்கிறோங்க. இப்போ இதுக்கு பண்ணுங்க, நல்லா இருக்குது. ஏன்னா இந்த நோய்களுக்கு மட்டும் கட்டுப்படுத்துகிற மாதிரி மருந்து கொண்டு வந்தீங்கன்னா நல்லா இருக்கு.
சரி, இல்லை
இந்த டில்ட்டு இந்த இதுக்கெல்லாம் வாரதுக்கு நோய்க்கு மருந்து கொண்டு
அது இருக்குது சார், இருக்குது, நம்ம தரலாம், ஒன்றும் இல்லை, கட்டுப்படுத்துகிற மருந்து இருக்குது. இப்போ எங்கிட்ட காட்டினீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பண்ணிடலாங்க சார்.
பார்த்தீங்கன்னா தெரியுங்க. சரி சரி
இப்போ நம்ம இதெல்லாம் பண்ண பிறகு நம்ம மார்க்கெட்டிங்கில் பார்த்தீங்களாக்கா மற்ற தோட்டத்தையும் நமக்கும் நமக்கு ரிசல்ட்டு ஓகே நல்லா சொன்னீங்க.
சரி சரி. ரிசல்ட்டு போன தடவையெல்லாம் வெள்ளாமை நல்லா இருந்ததுங்க. இந்த வருஷம் 1 ஏக்கரா டில்ட் விழுந்தது, அது பூரா வெட்டுறக்கே இல்லைங்க, வில்ட்டு விழுந்ததுனால.
ஆமாம், பெல்ட்டு. சரி, இப்போ மார்க்கெட்டிங் பண்ணுறதுல நமக்கு நல்ல எந்த பிரச்சனையும் இல்லை சார். நல்லா மார்க்கெட்டிங், நல்லா ரேட்டு நல்லா
பரவாயில்லைங்க. நானும் இது வந்து சத்திய பயமில் நம்மளுக்கு பணம் கட்டி உறுப்பினராக சேர்ந்ததுனாலங்க ஒரு இதுக்கு கொடுக்குறாங்க.
நமக்கு எப்படி பயன்படுத்த நல்லா இருக்குது, திருப்தியாக இருக்குது எல்லாமே.
நல்லா
பாக்கு ஊற்றிருக்கீங்க, தென்னைக்கு ஊற்றுறீங்க, மஞ்சளுக்கு மஞ்சள் விரலி ஓட்டம்லாம் அப்படி நல்லா இருக்குங்களா?
விரலையும் தான் வெட்டலைங்க, வெட்டினா தான் தெரியுங்க.
இல்லை, அன்னைக்கு பிடிங்கி பார்த்தேன் இல்லையா?
அன்னைக்கு நல்லா இருந்ததுங்க. அப்புறம் நல்லா வேறு வருஷம் இப்போ விலை இருக்காதுங்க. விலை இருக்கிற வருஷம் காட்டில் இந்த நோவு மாதிரி விழுந்து நாஸ்தி ஆயிடுதுங்க, அவ்வளோதான்.
சரி சார், எனிவே ரொம்ப நன்றி சார், நீங்கள் உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நமக்கு பேட்டி கொடுக்கறதுக்கு.
சரி
ஏதாவது நீங்கள் ப்ராப்ளம் வந்தால் நீங்கள் ஃபோன் பண்ணலாம் சார்.
சரி
கஸ்டமர் நம்ம கேர் இருக்குது, அதில் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், எங்களுக்கும் சொல்லுங்கள், நாங்கள் வந்து பார்த்துக்கிறோம்.
சரி
இப்போ நீங்கள் எனக்கு சொல்லியிருக்கீங்க, அதை பற்றி நான் வீடியோ எடுத்துக்கிட்டு அதுக்கு என்னான்னு நான் சொல்கிறேங்க.
சரி சரி
சரி சார்,
சரி, நன்றிங்க.
நன்றி சார். Thank you.